இயற்கையின் கட்டாயத்துக்கு அப்பாற்பட்டு, விருப்பு வெறுப்பு சார்ந்து, ஆசை சார்ந்து, பேராசை சார்ந்து நீங்க செய்யற அத்தனையும் பதிவு தான், அத்தனையும் கர்மா தான்.
ம். ம்.
இல்லை பிரியாணி, கறி குழம்பு எல்லாம் நான்வெஜ்லாம் சமைப்பாங்க.
ம்.
சமைச்சு அப்படியே கொதிக்க கொதிக்க வந்து இறங்கும், ஹாலில் வந்து இறங்கும். ஆனால் அது எதுவுமே உனக்கு கிடையாது, உன் கண்ணு முன்னாடி அதை சாப்பிடுவாங்க, நீ அதை பார்த்துக்கிட்டே இருக்கணும்.
ம்.
சொல்லுங்கள், அது எவ்வளோ பெரிய டார்ச்சர். ஒரு பிறவி அடுத்த பிறவி அடுத்த பிறவினா அதோட பதிவுகள் சுமந்துக்கிட்டே தான் நம்ம வருவோம்.
ம்.
எதை எடுக்கணும் எதை விடணுன்றதெல்லாம் மற்றவங்க நம்மளை கவனிச்சுட்டு இருக்காங்க, நம்ம வந்து தப்பு பண்ணால் மாட்டிப்போம், பேரு கெட்டு போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு தப்பு பண்ணாமல் அவங்க இருக்கிறாங்கப்பா.
ம். ம்.
செயல் ரீதியாக அவங்க தப்பு பண்ணாமல் இருக்காங்க. ஆனால் அவங்களோட சிந்தனை இன்னுமே மைண்டை ஓப்பன் பண்ணி படிக்கிற மெஷின் எதுவும் வரல. அப்போ எண்ணத்துக்குள்ளே என்னென்னலாம் ஓடுதுன்னு.
பேரண்ட்ஸ்க்கு துரோகம் பண்ணுறது லாஸ்ட்டாக சொன்னீங்க இல்லையா?
ம்
அதில் அவங்க ஒவ்வொருத்தருக்குமே அது அவங்க தெரிஞ்சு யாரும் பண்ணுறாங்களா இல்லை தெரியாமல் பண்ணுறாங்களான்னு ஒன்று இருக்குல்ல சார். அது எப்படி அவங்க செல்ஃபாக அவங்க வந்து அனலைஸ் பண்ணுறது?
இல்லை சார், இதில் வந்து என்னென்னா இந்த கர்மாவை பற்றி வந்து ஒருத்தர் வந்து புரிஞ்சுக்கணும்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
இப்போ வந்து இந்த மாதிரி ஷோ பார்க்குறாங்க, ஷோ பார்த்துட்டு அவங்க வந்து என்ன நினைக்கிறாங்கன்னா, இந்த கர்மாவை பற்றி நான் புரிஞ்சுக்கணும், என்னிலிருந்து நான் வந்து மாற்றிக்கணும், அட்லீஸ்ட் நெகட்டிவ் பதிவையாவது நான் மாற்றிக்கணும், மாற்றிட்டு அடுத்தடுத்த தலைமுறைக்கு, எனக்கு மட்டும் இல்லை அடுத்தடுத்த தலைமுறைக்கு நல்ல பதிவாக போகணும், அதுக்கு நான் என்ன சார் பண்ணணும் அப்படின்னு கேட்குறாங்க இல்லையா?
ம். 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 கரெக்டு. ம். ம். அதான். ம்.
அவங்க ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு புரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னு தெரியுங்களா?
ம்.
எம்பத்தி.
ம்.
எம்பத்தின்னா என்னென்னா, நம்ம ஒருத்தவங்களுக்கு ஒரு விஷயம் செய்கிறோம்ல, ஓகேங்களா, விருப்பத்தின் காரணமாக வெறுப்பு காரணமாக ஒரு ஒரு சில விஷயங்களை பண்ணிடுறோம், ஓகேங்களா.
ம். விருப்ப கர்மா. ம். ம்.
இப்போ அதே விஷயம் நமக்கு திருப்பி நடந்தால் நம்ம எப்படி பாதிக்கப்படுவோம், நம் நம்ம எப்படி உணர்வோம், அதை அதை நீங்கள் வாழ்ந்து பார்த்துடணும் கற்பனையிலேயே.
ம். ம். கண்டிப்பாக.
நீங்கள் ஒருத்தருக்கு ஒரு விஷயத்தை செய்கிறீங்கன்னா நீங்கள் ஒருத்தருக்கு ஒரு விஷயத்தை செய்கிறீங்கன்னா அதே விஷயம் இப்போ உங்களுக்கு திரும்ப கிடைக்குது, உங்களுக்கு எப்படி இருக்கும்?
ஓ! சிந்திக்கணும். ம். பண்ணுறோம். ம். ம். கஷ்டமாக தான் இருக்கும்.
ஓகேங்களா? குத்தும்போது தானே வழி தெரியும்.
பைக் ஆமாம்.
நீங்கள் இன்னொருத்தர் குத்தும் போது அவர் தான் துடிப்பார், உங்களுக்கு தெரியாது, உங்களுக்கு ஜாலியாக தான் இருக்குது, கரெக்டுங்களா?
ம்.
அப்படி தேவைக்கு அப்பாற்பட்டு, இயற்கையின் கட்டாயத்துக்கு அப்பாற்பட்டு, விருப்பு வெறுப்பு சார்ந்து, ஆசை சார்ந்து, பேராசை சார்ந்து நீங்கள் செய்கிற அத்தனையும் பதிவு தான், அத்தனையும் கர்மா தான்.
ம். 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 ம்.
இப்போ இதில் வந்து இன்னுமே அறிவாளி தெரியுமா டவுட் கேட்பாங்க, சார் அப்போ ஃபர்ஸ்ட் பிறவின்னு ஒருத்தவங்க எடுத்திருப்பாங்கல்ல, முதல் மனித பிறவின்னு எடுத்திருப்பாங்க இல்லையா, அதுக்கு முன்னாடி வேற ஏதாவது ஜீவராசியாவோ மரஞ்செடி கொடியாவோ பிறந்திருப்பாங்க, முதல் மனித பிறவின்னு எடுப்பாங்க இல்லையா?
ம். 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 ஆமாம். ம்.
அப்போ அவங்கெல்லாம் வந்து பியூரஸ்ட் சோல் தானே, அவங்களுக்கெல்லாம் பெருசாக பதிவு இருக்காது.
ம். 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 ம்.
ஆமாம், உண்மையிலேயே அவங்களுக்கெல்லாம் பதிவு கிடையாது, அவங்களுக்கெல்லாம் பதிவு கிடையாது.
ம். ம்.
ஆனால் வந்துட்டாங்கல்ல, விருப்பத்தின் காரணமாக வந்துட்டாங்க, வந்துட்டு கம்முன்னு இருந்திருக்கணும்ல, வந்துட்டு தேவையொட்டி வாழ்ந்துருக்கணும்ல, ஆனால் வந்துட்டு சும்மா இருந்திருக்க மாட்டாங்க,
ம். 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 ம்.
ஓகேங்களா? இப்போ அதுக்கு வந்து ஒரு எடுத்துக்காட்டு என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நான் என்னுடைய என்னுடைய வாழ்க்கையை நான் ஒரு உதாரணம் சொல்கிறேனே.
ம்.
இப்போது இந்த பிறவிகள் வந்து ஒரு பிறவி ரெண்டு பிறவின் லிமிட்லாம் கிடையாது.
ம்.
எத்தனையோ கணக்கு எண்ணிலடங்காத பிறவிகள் இருக்குது மனுஷனுக்கு.
ம்.
ஒவ்வொரு பிற பிறவிலையும் நல்ல தீய பதிவுகளை கடந்தானே நம்ம வரோம்.
ஆமா.
ஓகேங்களா? அந்த பதிவுகளில் வந்து அடுத்த அடுத்தடுத்த பிறவிக்கு தொடருது, இல்லை அடுத்தடுத்த பரம்பரைக்கு தொடருதுன்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா?
ம்.
அதுக்கான சிறந்த ஒரு உதாரணம் என்ன அப்படின்னா, இப்போ நமக்கு வந்து ஒரு ஆன்மீக குரு ஒருத்தர் இருக்கிறாரு.
ம். ம்.
ஓகேங்களா? நமக்கு வந்து தேர்ட் ஆக்டிவேட் பண்ண குரு ஒருத்தர், நான் பேர் சொல்ல விரும்பலை, ஏன்னா அவர் வந்து தன்னை வந்து ஒரு ஆன்மீக குருவாக வெளியே காமிச்சிக்காத ஒரு நபர்.
ம். ம். ஓகே. ம். ம்.
வெளி உலகத்தை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து ஒரு ஒரு ஹீலர், ஒரு அக்குபஞ்சர், சித்தா, வர்மா அது சம்மந்தப்பட்ட தெரப்பியை செய்யக்கூடிய ஒரு ஆள், தன்னை ஹீலர்னு காமிச்சிக்கூடிய ஆள்.
ம். ஒருத்தர். ஓகே.
இந்த யோகா ஆக்டிவேஷன் வந்து அவர் வந்து வெளியில காமிச்சிக்கிறது கிடையாது.
ம். ம்.
அதை அந்த கமர்ஷியலாக பிரகடனப்படுத்திப்பாங்க பாருங்க, அந்த மாதிரி ஆள் கிடையாது.
ம். ம்.
அதுக்கு ரொம்ப ஃபீஸ் எல்லாம் வாங்க மாட்டார்.
ம்.
எதுனா அந்த ஆக்டிவேஷன் பண்ணுறதுக்கெல்லாம் ஃபீஸ் எல்லாம் வாங்க மாட்டார். அந்த மாதிரி ஒரு குரு, ஒரு ஆன்ம ஆன்மீக குரு.
ஓகே.
அவரெல்லாம் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாடி பார்ப்பாங்கல்ல, பல்ஸ் பார்ப்பாங்கல்ல, பல்ஸ் மூலியமாக சாதாரணமாக நம்ம என்ன பண்ணுவோம், வாத பித்த கபத்தை செக் பண்ண முடியும்.
ஆமா. ம். ம். ம்.
நல்லா பல்ஸ் பார்க்குறவங்களா இருந்தால் உடம்புல எங்கெங்கே என்னென்ன பிரச்சனைன்னு துல்லியமாக அந்த நாடியை பார்த்து தெரிஞ்சுக்க முடியும்.
ஆமா. ம்.
அவர் ஒரு படி மேலே போய் கர்மாவே ரீட் பண்ணுவார்.
ம். ம்.
ஓகேங்களா? அந்த அந்த அளவுக்கு திறன் வாய்ந்த ஒரு நபர் அவர்.
ம்.
அவர்கிட்ட பேசும் பொழுது வந்து ஒரு உரையாடலை சாப்பிட்டுட்டு இருக்கும்போது அவர் வந்து ஒரு விஷயம் சொல்கிறாரு.
ம்.
நான் வந்து கேட்குறேன் அவர்கிட்ட, சார் இப்போது எனக்கு வந்து இந்த என்வி நான்வெஜ் மேலே கொஞ்சம் கிரேஸ் வந்து ஜாஸ்தி, இப்போ இல்லை, எனக்கு சின்ன வயசுலேருந்தே கொஞ்சம் கிரேஸ் வந்து இருந்துச்சு.
ம். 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 ம்.
இப்போ நீங்கள் சொல்கிறீங்கல்ல எல்லாத்துக்கும் வந்து பிறவிக்கும் இதுக்கும் தொடர்பு இருக்குது.
ம்.
ஒரு மனுஷன் ஆசைப்படுற எல்லாத்துக்குமே. இப்போ சில பேருக்கு வண்டி பார்த்தா பிடிக்கும், சாதாரணமாக இருக்கிறவங்களை விட வண்டி எந்நேரமும் வண்டி வண்டி உடனே எடுத்துடணும், வண்டி ஓட்டணும்.
ம். ஆமா. ஆமா. ம்.
அப்போ அவங்களுடைய உடல் உயிர் ஆன்மாலாம் எதுன்னு பார்த்தீங்கன்னா அந்த வண்டியிலே இருக்கும்.
பைக்கு.
சில பேருக்கு கேரம் போர்டு பிடிக்கும், சில பேர் ஃபுட்டியாக இருப்பாங்க.
ம். ம். ஆமா.
ஓகேங்களா? ஜென்ரலாக இருக்கிற உணவு பிரியம்ன்றது வேற, அவங்களுக்கு இருக்கக்கூடிய உணவு பிரியம்ன்றது வேற.
ம். ம். ஆமா, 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 ஆமா.
ஓகேங்களா? அவங்க வந்து ரொம்ப அடிக்டாக இருப்பாங்க அதுக்கு.
ஆமா.
அந்த டேஸ்ட் விஷயத்தில் நான் ரொம்ப அடிக்டாக இருக்கேன், நான்வெஜ் விஷயத்தில் ரொம்ப அடிக்டாக இருக்கேன்.
ம்.
இது எப்படி, இது இதுக்கும் ஏதாச்சும் பிறவிக்கு ஏதாவது சம்மந்தம் இருக்கான்னு நான் கேட்டேன்.
ம்.
அதுக்கு அவர் ஒரு தகவல் சொன்னார். என்ன தகவல்னா, ஏதோ ஒரு பர்த்தில், என்னுடைய ஏதோ ஒரு பர்த்தில், அது ப்ரீவியஸ் பர்த்தா அதுக்கு ப்ரீவியஸ் பர்த்தான்னு தெரியல, ஏதோ ஒரு பர்த்தில் வந்து ஒரு இஸ்லாமிய சமூகத்தை சேர்ந்த ஒரு குடும்பத்தில் பிறந்திருக்கேன்.
ம். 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 ம்.
அவர் சொன்ன தகவல் சும்மா அந்த விட்டு தகவல் மட்டும் நான் சொல்கிறேன்.
ம்.
எதுக்கு சொல்கிறேன்னா அந்த கனெக்ஷனுக்காக நான் சொல்கிறேன்.
ம்.
இஸ்லாமிய த குடும்பத்தை சேர்ந்த ஒரு சமூகத்தை சேர்ந்த ஒரு குடும்பத்தில் நீங்கள் பிறந்திருக்கீங்க.
ம்.
பிறந்துட்டு எப்படி இருந்தாங்க, நீ வாழ்ந்த வாழ்க்கை எப்படின்னா,
ம்.
அம்மா வந்து இல்லை அந்த அந்த டைமில் அந்த டைமில் வந்து பிறவியில் வந்து என்னென்னா அம்மா இல்லை, அம்மா வந்து சின்ன வயசுல தவறிட்டாங்க, நோய் வந்து தவறிட்டாங்க.
ம். அந்த ப- அந்த பிரிவில. ம். ம்.
சித்தி தான் இருந்தாங்க.
ம்.
சித்தினா அப்பாவுக்கு இரண்டாவது மனைவி, அவங்களுக்கு குழந்தைகள் இருக்கு.
இரண்டாவது மனைவி. ம். ம்.
இப்போ வந்து இந்த சினிமாவில் வர மாதிரி அவங்க வந்து எப்படின்னா கொஞ்சம் குடும்பக்கார சித்தி.
ம்.
ஓகேங்களா? எப்படி குடும்பக்கார சித்தி?
மூத்த தாரத்துக்கு பிறந்த பிள்ளை இருக்கு இல்லையா, அந்த அந்த பிள்ளை வந்து கவனிக்காத ஒரு சித்தி.
அப்படிங்கிறனால ம்.
ஆனால் அவங்க பண்ணது ஒரு உளவியல் சித்திரவதை.
ம். ம்.
என்ன ஒரு சைக்காலஜிக்கல் டார்ச்சர் உனக்கு கொடுத்தாங்க அப்படின்னா, அடித்து வளர்த்தாங்க.
ம். ம்.
எப்படின்னா, இப்போ வாயை திறக்கூடாதுன்னு சொல்லுவாங்கல்ல, நமக்கு முன்னாடி வாயை திறந்தாலே அடிப்பாங்க தெரியுமா, நில்லுன்னா நிற்கணும், உட்காரனா உட்காரணும், அந்த மாதிரி வளர்த்துட்டாங்க.
ம். ம். ஆமா. ம்.
என்னன்னா ஒரு ஒரு விசித்திரமான யாருமே செய்ய முடியாத ஒரு விஷயத்த அவங்க வந்து பண்ணாங்க. என்ன பண்ணாங்க அப்படின்னா, சமைப்பாங்க.
ம்.
சமைச்சிட்டு நான்வெஜ் எல்லாம் சமைப்பாங்க, இல்லை பிரியாணி, கறி குழம்பு எல்லாம் நான்வெஜ்லாம் சமைப்பாங்க.
ம்.
சமைச்சு அப்படியே கொதிக்க கொதிக்க வந்து இறங்கும், ஹாலில் வந்து இறங்கும்.
ம்.
ஆனால் அது எதுவுமே உனக்கு கிடையாது.
ம்.
ஆனால் நீ என்ன பண்ணணும்னா அங்கேயே தான் இருக்கணும், அங்கேயே தான் இருக்கணும்.
இருக்கணும்.
உன் கண்ணு முன்னாடி அவங்க அதை சாப்பிடுவாங்க, உன் கண்ணு முன்னாடி அதை சாப்பிடுவாங்க, நீ அதை பார்த்துக்கிட்டே இருக்கணும்.
ம். ம்.
ஓகேங்களா? ஆனால் உனக்கு வைக்கிறது இருக்குல்ல, அவல் பொரியும் அந்த வெல்லம் அந்த மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் உங்களுக்கு உனக்கு வைப்பாங்க, தண்ணியில் ஊற வச்சு கஞ்சி மாதிரி.
ம். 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 ம்.
அதான் நீ சாப்பிடணும், அதை பார்த்துக்கிட்டே நீ சாப்பிடணும்.
பார்த்துட்டே சாப்பிடணும்.
சொல்லுங்கள், அது எவ்வளோ பெரிய டார்ச்சர். ஒரு நாள் அல்ல, ரெண்டு நாள் அல்ல, மாசக்கணக்கா வருஷ கணக்கா.
ஓகே, ஓகே. ஒவ்வொரு நாளும்.
ஓகேங்களா? ஒரு வேளை கூட கொடுத்தது கிடையாது.
ம்.
சொல்கிறாரா, சொல்லி முடிச்சுட்டு வந்து தன்னை மீறி சிரிப்பு வரும் தெரியுமா, அப்படியே ஒரு ஒரு நமுட்டு சிரிப்பு உள்ளேருந்து வரும் தெரியுங்களா, அந்த மாதிரி நமுட்டு சிரிப்பு வருது.
ம். ம்.
இப்போ அந்த குடும்பம் வந்து இப்போ அந்த குடும்பம் இன்னும் இருக்கு போல, இப்போ அந்த குடும்பம் அவங்களுடைய வம்சாவளியினர் இருக்காங்க இல்லையா, அதே அவல் பொரியை சாப்பிட்டுட்டு இருக்காங்க.
ம். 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 ஓ!
அதை கூட இப்போ அவங்களால சாப்பிட முடியல, ஆனால் அவ்வளோ ஹெல்த் இஷ்யூ. ஓகேங்களா அப்படின்னாரு.
ம்.
ஆனால் இப்போ கேட்கும்போது இது உங்களுக்கு வந்து ஒரு கற்பனை தகவலாக கூட இருக்கலாம்.
ம். ம்.
ஆனால் என் வாழ்க்கையை, இப்போ இருக்கக்கூடிய வாழ்க்கையை அதோட நான் இணைச்சு பார்க்கும் பொழுது எவ்வளவு சிமிலாரிட்டிஸ் அதுக்குள்ளே தென்பட்டுச்சு தெரியுங்களா?
ம். ம். ம்.
நல்லா கவனிங்க. நான் முதல்ல சொன்ன தகவல் என்ன, இஸ்லாமிய சமூகத்தை சேர்ந்த குடும்பம், கரெக்டுங்களா?
ம். ஆமா, ஆமா.
ஓகேங்களா? அதுக்கும் இந்த பர்த்தில் நான் கடந்த அனுபவத்துக்கும் இருக்கக்கூடிய தொடர்பு என்னன்னு நான் சொல்கிறேன்.
ம்.
இந்த இந்த பர்த்தில் நமக்கு வந்து குழந்தையிலிருந்து, அதாவது குழந்தைக்கு நினைவு தெரிஞ்சு சாப்பாடு சாப்பிட ஆரம்பிக்கும்ல, ஒரு ஒரு வயசு இருக்கும், அஞ்சாவது மாதம் ஆறாவது மாதத்துலேருந்தே பருப்பு சாதம் கொடுக்க ஆரம்பிச்சிருவாங்க.
ம். ம். ஆமா, ஆமா. ம்.
ஒரு வயசுலேருந்து கொஞ்சம் நார்மல் ஃபுட்டே கொஞ்சம் கொடுக்க ஆரம்பிச்சிருவாங்க இல்லையா?
ம்.
அந்த மாதிரி நினைவு தெரிஞ்சு ஒரு குழந்தையா நான் வந்து என்ன பண்ணுறேன்னா, ஃபஸ்ட்டு டைம் பிரியாணி டேஸ்ட் பண்ணுறேன்.
நீங்க இருந்தப்ப. ம்.
ஊட்டி விட்டுட்டாங்க யாரோ. டேஸ்ட் பண்ணிட்டு குழந்தையா இருக்கும்போது தெரியாதுல்ல, நினைவு தெ தெரியற அதாவது விவரம் தெரியல, டேஸ்ட்டு டேஸ்ட்டு பிடிச்சிட்டு நான் வேற எதுவுமே சாப்பிடலையாம், அதுதான் வேணும்னு கேட்குறேன், எதை கொடுத்தாலும் துப்புறேன்.
ஆமா. அது பிரியாணின்னு தெரியாது. அந்த டேஸ்ட் புடிக்கும். ஆ.
அதனால என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, எனக்கு மட்டுமே கொஞ்சோண்டு சிக்கன் வாங்கி, கொஞ்சோண்டு மட்டன் வாங்கி, தினம் தினமுமே தினமும் பிரியாணி.
ம். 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 ம்.
எங் எங்கம்மா செஞ்சாங்க அதை.
ம். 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 ம்.
வேற எந்த தாயாராவது செய்வாங்களா அதை? எல்லாம் வீட்டில் இருக்கவங்க எல்லாம் திட்டுறாங்க, என்னப்பா அது குழந்தை தான் கேட்குதுன்றதுக்காக நீ வந்து காய விடு, பசிச்சா குழந்தை சாப்பிடும் அப்படின்னு சொல்லிட்டு.
ம். குழந்தைக்கு பிரியாணி குடுக்குறியே! ஆ. கு
உடனே அதுக்கு எங்கள் அம்மா பதில் சொல்கிறாங்க, எனக்கு நான் தெரிஞ்சு தான் பண்ணுறேன், நான் என்ன செய்கிறேன்றதை எனக்கு தெரிஞ்சு தான் பண்ணுறேன், இது உங்களுக்கு இப்போ புரியாது, கொஞ்ச நாள் போக போக உங்களுக்கு புரியும்ட்டு.
ஓ!
அப்போ யாருக்கும் புரியல.
அம்மாவுக்கே அம்மாவுக்கு ஏதோ தெரிஞ்சிருக்கு.
ஆஹா, சொல்றேன் கேளுங்க.
ஆ. Okay, okay.
தினம் கொடுத்துட்டே இருந்திருக்காங்க.
ஆ.
கொடுக்க கொடுக்க என்ன ஆகும்?
திகட்டிரும்.
ஒரு ஸ்டேஜ்ல என்ன ஆகும்? ஒரு வருஷம் தொடர்ந்து சாப்பிட்டா என்ன ஆகும்? ஒன்றரை வருஷம் தொடர்ந்து சாப்பிட்டா என்ன ஆகும்? ஒரு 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 அந்தந்த ஒரு வயசுலேருந்து ஒரு மூணு வயசுக்குள்ள, ஓகேங்களா, அதாவது ஸ்கூல் சேர்க்கறதுக்கு முன்னாடி வரைக்கும் ஒரு ஒன்றரை வருஷம் ரெண்டு வருஷம் எப்போ தினம் சாப்பிட்டுட்டே இருந்திருக்கேன்.
ம், ம், ம். ம், ம்.
அப்படி சாப்பிட்டு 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 என்ன ஆகும்?
திகட்டிரும்.
திகட்டி போயிடும். அதுலேருந்து கிட்டத்தட்ட ஒரு பத்து வயசு வரைக்கும் பிரியாணி வாசனை கண்டாலே ஓடுவேன்.
ம். ம், ம். <laughs>
அது ஒரு சைக்காலஜிக்கல் இன்ஃப்ளூயன்ஸ் இல்லையா?
ஆமா.
சும்மா இல்லை.
ஆமா.
ஏங்க ரெண்டு வருஷம் ஒரு குழந்தைக்கு தினம் அதை கொடுத்துக்கிட்டே இருந்தா மட்டன் சிக்கனை விட்டுருங்க, அந்த பிரியாணி டேஸ்ட் பட்டுக்கிட்டே இருக்கு, அந்த புதினா டேஸ்ட் பட்டுக்கிட்டே இருக்கு, பட்டலவங்க டேஸ்ட் பட்டுக்கிட்டே இருக்கு.
ம். ம். ம்.
இன்னி வரைக்கும் எனக்கு பட்டலவங்க ஆகாது.
ம், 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 ம்.
அதனுடைய தாக்கம் இன்னி வரைக்கும் இருக்கு. ஓகேங்களா? பிரியாணி சமைக்கிறோம்னு சொன்னா வந்து கொஞ்சம் ஆஹா இப்போ வேண்டாம், அடுத்த வாரம், மாதத்துக்கு ஒரு தடவை, இல்லை வேணாம் ரெண்டு மாதத்துக்கு ஒரு தடவை செஞ்சிங்கன்னா போதும் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு அது அது மேலே ஒரு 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 வெறுப்பை, ஒரு திகட்டுன ஒரு வெறுப்பை வர வச்சிட்டாங்க.
அடுத்த வாரம். ம், ம், ம்.
ஓகேங்களா? இப்போ நீங்கள் சொல்லுங்கள், பிரியாணி ஞாபகத்துக்கு வரும்பொழுது உங்களுக்கு எந்த சமூகம் ஞாபகத்துக்கு வரும்?
கண்டிப்பா.
இஸ்லாமிய சமூகம் தான் உங்களுக்கு ஞாபகத்துக்கு வரும் இல்லையா?
ம், ம், ம்.
ஏன்னா அவங்களிருந்து நமக்கு கிடைச்ச விஷயம் தான் அது.
ஆமா. ம்.
ஏன்னா நம்ம நம்மளுடைய சமையல் முறை வேறு, அந்த இஸ்லாமிய சமூகத்துக்கிட்ட இருந்து வந்த ஒரு பழக்க வழக்கம் தான் அந்த வந்து அது ஆக்சுவலாக பிரியாணி கிடையாது, பிரியாணி அதனுடைய அரபிக் பேர்.
ம், ம். ம். ம், ம், ம். ஓகே. ம்.
ஓகேங்களா? பட்டலவங்கத்தை பயன்படுத்தி ஸ்பைசஸை பயன்படுத்தி செய்யக்கூடிய உணவு.
செய்றனால. ம், ம்.
ஓகேங்களா? அதுதான் பிரியாணின்னு உங்களுக்கு மாறிச்சு. இப்போ அது இஸ்லாமிய சமூகத்தோட தொடர்பு கொண்டு வந்துருச்சுங்களா?
ஆமா.
ஒன்று. அப்புறமா ஒரு ரெண்டுலேருந்து மூணு வயசுக்குள்ளேயே யூரினரி இன்ஃபெக்ஷன் வந்து, இப்போ குழந்தைங்களுக்கெல்லாம் அந்த இடத்துல யூரினரி இன்ஃபெக்ஷன் வரும் தெரியுங்களா?
ம்.
பாத்ரூம் போகிற இடத்துல யூரினரி இன்ஃபெக்ஷன் யூரினரி இன்ஃபெக்ஷன் வந்து சில குழந்தைங்களுக்கு அந்த ஸ்கின்னை ரிமூவ் பண்ணிடுவாங்க.
ம். ம். ஆமா.
எல்லா குழந்தைங்களுக்கும் கிடையாது. ஆனால் முஸ்லீம்ஸ்க்கு அது சடங்காகவே செய்வாங்க.
ஆமா.
அந்த சடங்கு மருத்துவ ரீதியாகவே எனக்கு நடந்துருச்சு.
ம்.
பாயிண்ட் நம்பர் டூ, எல்லாத்தையும் விட ரொம்ப முக்கியமான விஷயம், தன் அப்பா வந்து டாக்டர்.
ம். ம், ம், ம்.
அவர் வந்து ஊரை விட்டு, சென்னையை விட்டு இங்கே ப்ராக்டிஸ் சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கிராமத்து பக்கம் போனால் கிளினிக் வச்சா கொஞ்சம் ப்ராக்டிஸ் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஊரை தேர்ந்தெடுத்து போனார்.
ம். ம். ம்.
அவர் போனது திருப்பூர் மாவட்டம் கனியூர்ன்ற ஊர்.
ம், ம்.
இந்த உடுமல்பேட்டு மரத்துக்குளம் இருக்கும் பாருங்க, அந்த பகுதி, பழனி கிட்ட.
ஆமா. ம்.
ஓகேங்களா? கனியூர்னு ஒரு ஊர், திருப்பூர் டிஸ்ட்ரிக்ட்.
ம்.
ஓகேங்களா? அந்த ஊரில் அவருக்கு முதல் முதல்ல வீடு பிடிச்சி கொடுத்ததுலேருந்து அவருக்கு வந்த நல்லது கெட்டதுலேருந்து எல்லாத்துலேயுமே சப்போர்ட் பண்ணவர் நான் ரோகிணி நட்சத்திரம், புதன் கர்மா, புதன் பத்திரிகை துறை.
ம். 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 ம்.
அவருக்கு சப்போர்ட் பண்ணவர் ஒரு பத்திரிகைக்காரர்.
ம், ம்.
ஓகேங்களா? அவர் பேர் ஃபரூக். ஒன்று, அவர் இஸ்லாமிய சமூகத்தை சேர்ந்தவர்.
ம்.
ஓகேங்களா? நமக்கு தெரிந்தவர் தான், அதனால் பேர் சொல்லலாம், தப்பில்லை.
ம். ம்.
இன்னும் சொல்ல போனால் பதினாறு வருஷம் அங்கே இருந்திருக்கோம். அந்த பதினாறு வருஷமே அப்பாவை சுற்றி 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 முஸ்லீம் நண்பர்கள் தான்.
ம். ம், ம், ம்.
அப்போ முஸ்லீம் நண்பர்கள் வீட்டில் எது விசேஷம்? ரம்ஜான் விசேஷம், பக்ரீத் விசேஷம்.
ஆமா. <clears throat>
ஓகேங்களா? ரம்ஜான் பக்ரீத் தான் உடனே வீட்டுக்கு என்ன வரும்? பிரியாணி வந்துடும். கரெக்டு தானே? பிரியாணி வருதோ இல்லையோ, முஸ்லீம்ஸோட தொடர்பு இருக்குது, இஸ்லாமிய சமூகத்தோட தொடர்பு இருக்குது.
ஆமா.
இப்போ நீங்க யோசிச்சு பாருங்க, இது வந்து ப்ரீவியஸ் பர்த் கிடையாது.
ம். ம், ம், ம்.
இப்போ நான் சொன்னது வந்து எத்தனையாவதோ ஒரு பர்த்து, ஆனா அதனுடைய தாக்கம் இப்பவும் இருக்குல்ல.
ம், ம், ம்.
அப்போது ஒரு பிறவி அடுத்த பிறவி அடுத்த பிறவினா அதோட பதிவுகள் சுமந்துக்கிட்டே தான் நம்ம வருவோம்.
ம். ம்.
எதை எடுக்கணும் எதை விடணுன்றதெல்லாம் அந்த ஆன்மா தான் முடிவு பண்ணுது.
முடிவு பண்ணு.
ஓகேங்களா? பிறக்கும் போது அதுக்கு தெரியல, அவ்வளோதான்.
ம். தெரியாது.
இது வந்து ஜஸ்ட் ஒரு அனுபவம். அந்த அனுபவத்து மூலியமா நான் கனெக்ட் பண்ணக்கூடிய விஷயங்கள்.
ம்.
ஓகேங்களா? இந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் வேற வேற அனுபவங்கள் இருக்கும்.
ம்.
உடனே வந்து பகுத்தறிவாதிகள் ஒரு கேள்வி கேட்பாங்க, அப்போ என்னப்பா பிரியாணி இப்போ சாப்பிட்றவங்களுக்கு ஃபுல்லாக உங்களுக்கு வந்து இஸ்லாமியத்தோட தொடர்பு கொண்டவங்களான்ட்டுன்னு.
ம். இஸ்லாமிய.
நான் நான் என்ன சொல்றேன்னா, அட அறிவாளிங்களா, இன்னைக்கு பிரியாணின்றது தெருவுக்கு தெரு இருக்கு.
ஆமா.
ஓகேங்களா? ஒரு நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி, நான் பிறந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டுங்க.
இல்ல. ம்.
ஓகேங்களா? எட்டுலேருந்து தொண்ணூறுக்குள்ள. அப்போ ஹோட்டல்ஸே அவ்வளோ கிடையாது.
ஆமா.
ஓகேங்களா? அப்போல்லாம் பிரியாணி கடைன்னு ஒன்று அந்த கலாச்சாரமே கிடையாது. பிரியாணி கலாச்சாரம்னே ஒன்றே கிடையாது. அந்த குறிப்பிட்ட சமூகம் மட்டும்தான் செய்வாங்க. கரெக்டுங்களா?
ம்.
அப்போது அப்போ அப்போவே வந்திருக்குல்ல அந்த அந்த தொடர்பு.
ம். ம்.
அந்த மாதிரி நமக்கு நடக்கக்கூடிய சின்ன சின்ன அனுபவத்திலேருந்து பெரிய பெரிய அனுபவம் வரைக்கும் எல்லாமே நம்மளுடைய பிறவியோடவும் கர்மாவோடவும் தொடர்பு கொண்டது தான்.
ம். உண்மதான். சார், இப்ப நீங்க சொன்னீங்க இல்லையா? நான்வெஜ் மேல இருக்க பிரியத்த பத்தி பேசி ஒரு சந்தேகம் கேட்டீங்க. அப்போ உங்களுக்கு ஒரு விளக்கம் கிடைச்சதுன்னு சொன்னீங்க இல்லையா?
ம்
அதுக்கப்புறம் அந்த நீங்க சொன்ன அந்த தகவல் இப்ப அதாவது கரண்ட்ல நீங்க சொன்ன அந்த பிரியாணி சாப்பிட்டதா இருக்கட்டும், அப்பா வேலை பார்த்ததெல்லாம் இருக்கட்டும். ஆனா அதெல்லாம் இல்லாம உங்களுக்கு எங்கேயாவது ஒரு உள்ளுணர்வு ஏதாவது எங்கேயாவது ஏற்பட்டுச்சா? அந்த முஸ்லீம் அந்த ஒரு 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 கட்டத்தில வந்து நான் முஸ்லீமா இருந்தேன் சொன்னாங்கன்னு சொன்னீங்க இல்லையா?
ஏதாவது ஆமாம்,
அந்த உணர்வு உங்களுக்கு எங்கேயாவது உள்ளுணர்வு ஏதோ ஒரு பயணம் செய்கிறப்பயோ, இல்ல ஒரு தூங்கி எழுந்துறப்பயோ, இல்ல தூக்கத்திலயோ உங்களுக்கு ஏதாவது தென்பட்டுச்சான்னு கேட்கிறேன் நான்.
அது தூக்கத்தில் பயணம் செய்யும் போது அப்படின்றது இல்லை.
ஆ.
அப்பப்போ வந்து இந்த அரபிக் சம்மந்தப்பட்ட படங்கள்லாம் பார்க்கும் பொழுது, அந்த அரபிக் மாந்திரிகம் சம்மந்தப்பட்ட படங்கள்லாம் பார்ப்போம்ல, ஓகேங்களா?
ம். ஆமா, ஆமா.
அது அந்த நிறைய மூவிஸ் இருக்குது.
இருக்கு, இருக்கு, இருக்கு.
அந்த டர்க்கி மூவிஸ்லேயும் அந்த துருக்கி நாட்டு படங்கள்லையும் நிறைய உங்களுக்கு வந்து அரபிக் மாந்திரிகம் சம்மந்தப்பட்ட படம்லாம் வரும்.
ம். ம். ம், ம்.
அதில் வந்து உங்களுக்கு அந்த ஜென்ரலாக ஓதுறது வேற.
ம், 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 ம்.
ஓகேங்களா? ஆனால் சில வந்து தீய எனர்ஜிஸை, நெகட்டிவ் எனர்ஜிஸை விரட்டுறதுக்குன்னு சில பாட்டெல்லாம் இருக்குது, குரான்லேயே இருக்குது.
ஆ. ம், ம். ஓகே.
ஓகேங்களா? இன்னும் சொல்ல போனால் உங்களுக்கு வந்து குழந்தைகளுக்கு வந்து உடம்பு சரியில்லாமல் போயிடுச்சு அப்படின்னா முதல்ல மருத்துவத்துக்கு போய் பார்ப்பாங்க.
ம், ம். பார்ப்பாங்க. ஆமா.
டாக்டர் வந்து ஒன்றும் இல்லைன்னு சொல்லிட்டாரு, இருந்தாலும் தூங்க மாட்டேங்குது, அழுதுகிட்டே இருக்க குழந்தை, ஃபீவர் வரா மாதிரியே இருக்கா, நான் ஃபீவர் இல்லை, என்னன்னே காரணம் கண்டுபிடிக்க முடியலன்னா தர்காவுக்கு தூக்கிட்டு ஓடுறாங்களே.
ம், ம். ஆமா.
ஓகேங்களா? அங்கே மந்திரிச்சு கயிறெல்லாம் கட்டுவாங்க. அப்போ மந்திரித்து ஓதப்படக்கூடிய அந்த மந்திரம் வந்து அரபிக் தானே, அது குரான்ல இருந்து தானே எடுக்கப்படுது.
ம், ம். ம். ஆமா. ம்.
அப்போ அதற்கும் சக்தி இருக்குல்ல.
ஆமா.
நீங்க என்ன பாஷை சொல்றீ, நீங்க இறைய கூப்பிடுறீங்க, இறைய வணங்குறீங்கன்றது முக்கியம் கிடையாது, அதனுடைய அர்த்தம் என்ன, அதுதான் அங்க விஷயம்.
ம், ம். ம். ம், ம்.
ஓகேங்களா? ஸோ இப்போ அது அது அந்த மாதிரியான தொடர்புகள் நிறைய இருந்திருக்கு.
ம், ம்.
எனக்கும் இருந்திருக்கு, என்னுடைய பிள்ளைக்கும் இருந்திருக்கு.
ஓ!
ஓகேங்களா? ஆனால் அது வந்து நம்ம என்னன்னா ரொம்ப போட்டு குழப்பிக்கலாம் வேணாம், தேவையில்லை.
ம், ம், ம்.
இது இப்போ இப்படி ஒரு தகவல் இவர் சொன்னதுனால நம்மளால் அதை தொடர்பு படுத்த முடியுது.
ம். அதான், அதான் புரியுது. ம்.
அந்த தகவல் இப்போ சொல்லலைன்னா நம்ம அதை என்னவா பார்ப்போம், கோஇன்சிடென்ட்டாக தான் நம்ம பார்ப்போம்.
ஆமா.
கரெக்டுங்களா? இப்போ சில பேருக்கு பார்த்தீங்கன்னா சுற்றிலும் வந்து கிறிஸ்தவ நண்பர்களாக இருப்பாங்க, கிறிஸ்தவ சமூகத்தை சேர்ந்த நண்பர்கள்.
ம், ம், ம்.
அவங்க போகிற வாடகை வீட்டெலாம் பார்த்தீங்கன்னா பக்கத்தில் சர்ச் இருக்கும்.
ஆமா.
ஓகேங்களா?
<clears throat> ம்.
அந்த மாதிரி நான் ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். ஓகேங்களா? சில பேருக்கு வந்து போகிற எல்லா ஹோட்டல்லையும் போகிற எல்லா கடையிலையும் புத்தர் ஃபோட்டோ தெரிஞ்சுக்கிட்டே இருக்கும்.
ம்.
ஓகேங்களா? அது அவங்கவுங்களுடைய அனுபவம்.
ம்.
ஏதாச்சும் ஒரு வகையில் அது வந்து கனெக்டடாக தான் இருக்கும்.
ம்.
ஓகேங்களா? அது அந்த கான்சியஸ்னஸ் இருக்கு பாருங்க, பல பாதைகளை பல பிறவிகளை கடந்து வந்திருக்கு பாருங்க, அந்த கான்சியஸ்னஸ்க்கு தெரியும்.
ம். ம்.
நமக்கு அது வெளிப்படையாக தெரியாது.
ம்.
ஆழ் மனதுன்னு சொல்லுவாங்க பாருங்க, அந்த பதிவுக்குள்ள அது இருக்கும், அது நமக்கு தெரியல, அவ்வளோதான்.
ஓகே. ம்.
ஸோ அதில் நம்ம நம்ம வந்து இப்போ கைடன்ஸ் கொடுக்கறது எதுக்குன்னா, கெட்ட பதிவுகளை முடிஞ்ச வரைக்கும் குறைச்சிக்கோங்க, அவ்வளோதான்.
ம். ம், ம், ம்.
இப்போ அதுக்கு ரொம்ப இன்னும் ஒரு எளிமையான எக்ஸாம்பிள் நான் சொல்கிறேன் சார். ஒரு அப்பா அம்மாவுக்கு நாலு பிள்ளைங்க பிறக்கிறாங்க. அந்த நாலு பிள்ளைங்க நாலு நாலு பிள்ளைங்க பிறக்கிறாங்க.
ம். ம்.
சமூகம் வளருது இல்லை, அதில் பார்த்தீங்கன்னா நல்ல அப்பா அம்மாவாக இருப்பாங்க.
ம்.
அதாவது அம்மாவும் நல்ல குணவதியாக இருப்பாங்க, அப்பாவும் நேர்மையானவராக இருப்பார். நாலு பிள்ளைங்க பிறக்கிறாங்க. ஆனால் நாலு பிள்ளைங்குமே நேர்மையானவராக இருப்பாங்கன்னு உங்களால் உத்தரவாதம் கொடுக்க முடியுமா?
கிடையாது.
நீங்கள் இன்றைக்கும் பாருங்க, நல்லா ஒரு நல்ல பெரிய மனுஷன், சமூகத்துக்கு நல்லது செய்யக்கூடிய மனுஷன், தொழிலில் நேர்மையாக இருக்கக்கூடிய மனுஷன், அவங்க மனைவியும் பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு வந்தவங்களெல்லாம் நல்லா கவனிக்கிறது, ஏற்றத்தாழ்வு பார்க்காத ஒரு கேரக்டரு.
ம், ம், ம். ம். ம்.
அவங்க வீடே கோவில் மாதிரி இருக்கும்.
ம், ம்.
அந்த வீட்டில் ஒரு ரெண்டு மூணு குழந்தைங்க பிறக்கும்.
ம்.
ஆனால் அதுலேயே ஒரு வில்லன் இருப்பாங்க.
ம். ஆமா.
அவங்கள பார்க்கும்போது என்ன தெரியுமா தோணும், என்னப்பா அப்படி ஒரு அப்பா அம்மாவுக்கு போய் இப்படி ஒரு பிள்ளை.
<clears throat>
நல்லவங்க இருப்பாங்க, அதில் ஒருத்தர் இருப்பார், எப்போ பாரு குறை கண்டுபிடிச்சிக்கிட்டு, எப்போ பாரு அடுத்தவங்களை பார்த்து பொறாமப்படுறது, எப்போ பாரு அந்த ஒரு சொல்கிற விஷயத்த கரெக்டான சென்ஸில் புரிஞ்சிக்காம எப்போ பாரு தப்பான சென்ஸ்லேயே வாதம் பண்ணி தப்பானவங்களாவே வளருவாங்க பார்த்தீங்களா, ஜெனட்டிக்கலாகவே.
ம். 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 ஆமா.
ஓகேங்களா? சொல்ல வர நல்ல கருத்துக்களை எடுத்துக்காம அவர் வந்து நான் ஒரு பாதையை போடுறேன்னு சொல்லிட்டு அவர் தவறான வழியை சூஸ் பண்ணுறாங்க பார்த்தீங்களா.
எடுத்துக்காம. ம். ம்.
அந்த பிள்ளையும் அதே அப்பா அம்மாவுக்கு பிறந்த பிள்ளை தானே.
ம்.
இப்போ நீங்கள் இதுக்கு ஜெனட்டிக்கலாக என்ன ஜஸ்டிஃபிகேஷன் நீங்கள் கொடுப்பீங்க? உடனே நீங்கள் எங்கே போவீங்க? அது வந்து அவங்களுடைய மூதாதையர்களை யாருக்காச்சும் அந்த கேரக்டர் இருந்திருக்கும், மைட் பி அதனால இவருக்கு டிரான்ஸ்ஃபர் ஆயிருக்கும்னு நீங்கள் சொல்கிறீங்க.
ம். ம்.
நான் என்ன சொல்கிறேன்னா, மூதாதையருக்கு அந்த கேரக்டர் இருக்கணும் இருந்திருக்கணும்னு அவசியம் கிடையாது. அவங்க அப்பா அம்மாக்குள்ளேயே அந்த கேரக்டர் இருந்திருக்கும்.
ஓ!
ஓகேங்களா? வெளிப்படையாக தெரியாமல் இருந்திருக்கும்.
ம்.
இப்போ சில பேர் தப்பு பண்ணாமல் இருக்கிற எல்லாருமே உண்மையிலேயே நல்லது மேல் தர்ம விஷயம் அறத்தின் மேல் ஒரு காதல் கொண்டு தப்பு பண்ணாமல் இருக்காங்களா, இல்லை தப்பு பண்ணா மாட்டிக்குமோ பேரு கெட்டுரும் தூக்கி உள்ள போட்டுருவாங்கன்னு தப்பு பண்ணாம இருக்காங்களா?
ஒரு ஒரு பயத்துல பண்ணாம இருக்காங்களா? ம்.
கேள்வி வருது இல்ல, கரெக்டு தானே? அப்போ மற்றவங்க நம்மளை கவனிச்சுட்டு இருக்காங்க, நம்ம வந்து தப்பு பண்ணா மாட்டிப்போம் பேரு கெட்டு போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு தப்பு பண்ணாம அவங்க இருக்கிறாங்கப்பா.
ம். ம்.
செயல் ரீதியாக அவங்க தப்பு பண்ணாம இருக்காங்க. ஆனா அவங்களோட சிந்தனை இன்னுமே மைண்டை ஓப்பன் பண்ணி படிக்கிற மெஷின் எதுவும் வரல.
கரெக்டு தானே? நீங்கள் என்னதான் நியூரோ லிங்க்கு இது பண்ணாலும் எண்ணத்தை படிக்கக்கூடிய மிஷின் இன்னும் வரவில்லை, அந்த தொழில்நுட்பம் இன்னும் வரல.
ஆமா. ம். வரல.
அப்போ எண்ணத்துக்குள்ளே என்னென்னலாம் ஓடுதுன்னு அவங்கவுங்க வாயை திறந்தாதான் தெரியும். கரெக்டு தானே?
ம்.
இப்போது ஒரு ஒரு நாலு பெரியவங்க உட்காந்துருக்காங்க சார், ஓகேங்களா?
ம்.
எதிர்க்க வந்து காலேஜ் பசங்க, காலேஜ் கல்லூரி பெண்கள் எல்லாம் நட நடந்து போய்கிட்டு இருக்கிறாங்க. ஒரு ஒரு அதில் வந்து ஒரு முப்பது வயசு மதிக்கத்தக்க ஒரு நபர் பஸ் ஸ்டாண்டில் உட்காந்துருக்காரு, நாற்பது வயசு, ஐம்பது, அறுபது வயசு மதிக்கத்தக்க வேற வேற வயது மதிக்கத்தக்க நபர்கள் உட்காந்துருப்பாங்க. இப்போ அந்த நபர்களுடைய பார்வையில் அவங்க படுறாங்க, ஆண்கள் பெண்கள் படுறாங்க, ஓகேங்களா?
ம்.
இப்போது அந்த நபர்கள் அந்த பெண்கள் மீது கருணை பார்வையும் இல்லை இயல்பான ஒரு பார்வையும், சரி ஸ்டூடெண்ட்ஸ் போகிறாங்க அப்படின்ற மாதிரி பார்க்குறாங்களா இல்லை வக்கரத்தோட பார்க்குறாங்களா அப்படின்றது நீங்கள் அவங்க அவங்ககிட்ட கண்டுபிடிக்க முடியுமா?
ம்.
கண்டே பிடிக்க முடியாது.
ம்.
கரெக்டு தானே?
ஆமா.
அப்போது நம்ம வாழ்நாள் ஃபுல்லாக நம்ம சிந்தனையில் எழக்கூடிய எண்ணங்கள் நல்ல எண்ணமாக தான் இருக்குன்றதுக்கு யாருக்காச்சும் உத்தரவாதம் கொடுக்க முடியுமா?
ம். முடியாது.
வக்கர எண்ணங்கள் நிறைய வந்திருக்கும், ஓகேங்களா? இறை நம்பிக்கை கொண்டவங்க என்ன பண்ணுவாங்க? உடனே புத்தி போட்டுப்பாங்க, ஏச்சி இந்த மாதிரி பண்ணக்கூடாது, அது மனசாட்சின்னு ஒன்று இருக்கு பாருங்க, தப்பாலாம் நினைக்கக்கூடாது.
ம். யோசிக்கக்கூடாது. ஆமா. அது தட்டிரும். ஆ.
நீ யாரு, நீ எப்பேற்பட்ட குடும்பத்திலேருந்து நீ வந்தவன், உங்கள் அப்பா அம்மாலாம் யாரு, அவங்க அப்பா அம்மாலாம் யாரு, எவ்வளோ நல்லவங்களா இருந்திருக்காங்க, நீ போய் இந்த மாதிரி பண்ணலாமான்னு மனசாட்சியை பொட்டில் அடிக்கும், கரெக்டுங்களா?
ம். ம்.
இல்லைன்னா சாமி கண்ணை குத்துன்னு பொத்து பொட்டில் அடிக்கும்.
ம்.
இந்த நம்பிக்கை இல்லாத ஒரு ஆள், ஓகேங்களா, சமூகத்துக்காக பயப்படுவார் தப்பு பண்ணாம, ஆனா சிந்தனையில அது இருந்துகிட்டே தானே இருக்கும்.
ம். ம். ஆமா. ம்.
அந்த பதிவு அடுத்த தலைமுறைக்கு தொடரும், ஓகேங்களா?
ஓகே. புரியுது. ம்.
அவங்க என்ன பண்ணுவாங்க, அதை நெக்ஸ்ட் லெவலுக்கு அந்த சிந்தனையை எடுத்துட்டு போவாங்க.
செயலுக்கு கொண்டு வந்துருவாங்க.
செயலுக்கு எடுத்துட்டு போக வாய்ப்பு கிடைக்குதான்னு பார்ப்பாங்க.
வாய்ப்பு கிடை பாப்பாங்க. ம்.
அவங்களுக்கும் வாய்ப்பு கிடைக்கலன்னு வச்சுங்க, மூணாவது தலைமுறை இருக்கு பாருங்க, செயல்படுத்திடுவாங்க.
ஓ!
நாலாவது தலைமுறை இருக்கு பாருங்க, ஓப்பனாக செய்வாங்க. இப்படிதான் பதிவுகள் தொடர்றது, ஓகேங்களா?
ஓகே.
ஏன்னா எண்ணம்ன்றது வெறும் சிந்தனையோடு நிற்கிறது கிடையாது, வெறும் சைக்காலஜி கிடையாது, அது நியூராலஜியும் கூட.
ம். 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 ம்.
நியூரான்ஸ்ன்றது தானே எண்ணம்.
ஆமா.
டெக்னிக்கலாக நம்ம வந்து ஒரு சயின்டிஃபிக்கலாகவே பேசுவோமே, எண்ணம்ன்றது என்னது?
ம்.
நியூரான்ஸ். அப்போ நியூரோ சிக்னல்ஸ் வந்து வெறும் பிரெயினோட நிற்குதா, பிரெயின் கிட்ட இருந்து உடம்பு ஃபுல்லாக போய்கிட்டே இருக்கா? கரெக்ட் தானே?
ம்.
அப்போது நமக்கு அடுத்த ஜென்ரேஷனுக்கும் அந்த பயோ மெமரியை நம்ம கடத்திட்டு தானே இருக்கோம், தெரிஞ்சோ தெரியாமலோ.
கரெக்ட்டு. ஆமா.
அப்போது நம்ம முடிக்காம விட்ட விஷயத்தை அடுத்து முடிக்கிறதுக்கு அந்த டிஎன்ஏ அடுத்து அதுக்கான வேலையை பார்க்கும், நல்லதா இருந்தாலும் கெட்டதா இருந்தாலும்.
ம். கெட்டதா இருந்தாலும். அதனால தான் முடிஞ்ச வரைக்கும் நல்லதே நினைங்க.
அதனால தான் சிந்தனையிலேயே ஃபர்ஸ்ட் நல்லதை கொண்டு வாங்க, சிந்தனையிலேயே கடிவாளம் இடுங்க, எண்ணத்துக்கு ஃபர்ஸ்ட் கடிவாளம் இடுங்கன்னு சொல்றதே அதுக்கு தான், ஓகேங்களா?
நாட கொண்டு வா. ம். ம். ஓகே. புரியுது சார்.
இன்னொன்னு சொல்லுவாங்க, ஏதாச்சும் உங்களுக்கு செய்யணும்னு விருப்பம் இருக்கா, நீங்க நீங்களே செஞ்சு முடிச்சிருங்க
ம். ம். ம்.
அப்படிம்பாங்க, ஓகேங்களா? நல்லதோ கெட்டதோ நீங்களே செஞ்சு நீங்களே தண்டனை அனுபவிச்சுங்க அப்படிம்பாங்க.
ம். ம்.
ஏன்? அது அடுத்த தலைமுறைக்கு தொடரக்கூடாதுன்றதுக்காக.
தொடரா.
அதுக்காக கெட்டது செய்ய சொல்லலை, கெட்டது இருக்குதா நீங்களே அழிச்சிருங்க அந்த எண்ணத்தை, தப்புன்னு நீங்களே உங்களுக்கு உணர்த்திக்கோங்க.
ம். ம். ம்.
நாம தான் நமக்கு ஜட்ஜு கர்மாவை பொறுத்த வரைக்கும், வேற யாரும் நமக்கு ஜட்ஜு கிடையாது.
ம்.
இதுல நம்ம வந்து சொல்லலாம், சட்டம் ஒழுங்கெல்லாம் இருக்குல்ல, இதெல்லாம் வந்து ஒழுங்குபடுத்தாதான் உங்களுக்கு கர்மா ஒழுங்குபடுத்தும்ட்டுன்னு. சட்டம் ஒழுங்கெல்லாம் இருக்கிறது உண்மை அப்படின்னா, ஒரு ஒரு நாட்டுக்கும் இன்னொரு நாட்டுக்கும் போர் ஏற்படும் போது, கலவரம் ஏற்படும் போது ஏன் பெண்கள் வந்து பாலியல் வன்புணர்வு செய்யப்படுறாங்க?
ம்.
ஏன்னா அவங்களுக்கு நல்லா தெரியுது, இதெல்லாம் போய் கேஸா யாரும் ஃபைல் பண்ண முடியாது, கலவரத்துல என்ன நடந்தாலும் யாரும் கண்டுக்க முடியாதுன்னு.
ம்.
அப்ப யாருமே கேள்வி கேட்க ஆளு இல்லாமல் இருக்கும் பொழுதும் நான் நல்லவனாக இருப்பது சட்டத்தாலா அல்லது ஆன்மீகத்தாலா?
ம். ம்.
ஆன்மீக உணர்வு இருந்தா என்ன கேள்வி கேட்க யாரும் இல்லைன்னாலும் நம்ம மனசாட்சின்னு ஒண்ணு இருக்கு, பாவம் புண்ணியம்னு ஒண்ணு இருக்கு, நம்மளை கடவுள்னு ஒருத்தர் பார்த்துக்கிட்டு இருக்காரு, நம்ம ஒழுங்கா இருக்கணும்னு நான் ஒழுங்கா இருப்பேன்.
கண்டிப்பா. ம், ம். இருக்கு. ம், இருக்கு. ம். ம். ஆமா.
அந்த உணர்வு இல்லைன்னா உளவியல் கடிவாளமே இல்லையே எனக்கு.
ம், ம்,
ஆள் பார்க்க யாரும் இல்லை, கேள்வி கேட்க யாரும் இல்லை, இஷ்டத்துக்கு என்ன வேணா பண்ணலாம்ல, கரெக்டு தானே?
ம். ம்.
ஸோ கர்மா கிட்டது நீங்கள் எடுத்துக்கிறது நல்ல விஷயமா இருக்கணும்.
ஆமா.
என்ன நல்ல விஷயம்? வாழ்க்கை வந்து நம்ம எப்படி வாழ்வது, நல்லதுன்னா என்ன, கெட்டதுன்னா என்ன, அந்த அடிப்படை சிலபஸை புரிஞ்சுக்கிறதுக்கு இந்த கர்மான்ற விஷயம் பயன்படும்.
ம். ம்.
அதன் மூலியமாக நாம மட்டும் இல்லாமல், நம்மளுடைய வாழ்க்கையை வழி நடத்துறது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய அடுத்து அடுத்த தலைமுறையும் நல்வழியில நம்மளால வழி நடத்த முடியும். மொராலிட்டி, அதுதான் கர்மா.
ரொம்ப நன்றி சார். அ ரொம்ப தெளிவா சொன்னீங்க.
ம்
அதாவது எண்ணத்துக்கே மொத கடிவாளம்ன்ட்டு அந்த விஷய கர்மா விஷயத்த நீங்க வந்து ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு சொல்றீங்க.
ம்
புரியுதுங்களா?
ம் நன்றி.
ரொம்ப நன்றி சார்.